Hi friends, welcome to my channel. இந்த மாரி சுவாரஸ்யமான கதைகளை கேட்க நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்று ரவி தன் நண்பனின் சிவா வீட்டிற்கு ஏதோ ஒரு வேலை விஷயமாக சென்றான். அவன் வீட்டிற்குள் நுழைந்த பொழுது தன் நண்பனின் தாயை சந்தித்தான். அவன், ஆன்ட்டி, சிவா எங்கே என்று கேட்டான். அதற்கு அவர், சிவா தன் மாமாவின் வீட்டிற்கு சென்றிருக்கின்றான், நீ வந்து உட்காரு, இப்பொழுது வந்து விடுவான் என்றார். அப்பொழுது ரவி, ஆன்ட்டி, நான் இப்போது செல்கின்றேன், சிவா வந்த பிறகு நான் வருகின்றேன் என்றான். அப்பொழுது அவனுடைய நண்பனின் தாய், இன்று நான் வீட்டில் தனியாகத்தான் இருக்கின்றேன், நீ இங்கே தங்கியிருந்தால் எனக்கு கொஞ்சம் துணையாக இருக்கும் என்று கூறினார். உடனே ரவியும், சரி ஆண்டி, நீங்கள் சொன்னால்தான் தங்குகின்றேன் என்றான். அப்பொழுது சிவாவின் தாய், நீ உட்காருப்பா, நான் உனக்கு டீ போட்டு கொண்டு வருகின்றேன் என்று சொல்லிவிட்டு டீ போடுவதற்காக சமையலறைக்கு சென்று விட்டனர். உடனே சிவாவின் தாய் சமையலறைக்குள் சென்று கொண்டிருக்கும் பொழுதே அவளை பின்னால் இருந்து மிக உன்னிப்பாக பார்த்து கொண்டிருந்தான். உண்மையில் ரவி தன் நண்பனின் தாயை மிகவும் விரும்புவான். அவனுடன் அவன் எல்லாவற்றையும் செய்ய வேண்டும் என்று பல நாட்களாக யோசித்து கொண்டிருந்தான். ஆதனால்தான் அவன் அடிக்கடி சிவாவின் வீட்டிற்கு வந்து சென்றான். இன்று சிவா வீட்டில் இல்லை என்று அவனுக்கு முன்கூட்டியே தெரிந்திருந்தது. அதனால் அவன் உடனடியாக சிவா வீட்டிற்கு வந்தான். சிறிது நேரம் கழித்து சிவாவின் தாயும் தயாரித்து கொண்டு வந்து அவனிடம், இதை நீ அருகு என்று கொடுத்தாள். உடனே அவனும் குடித்துவிட்டு, நீங்கள் மிகவும் அழகாக இருக்கிறீர்கள் என்றான். அதற்கு அவள், என்ன விஷயம், இன்று என்னை புகழ்கின்றாய் என்றார். உடனே ரவி, ஆன்ட்டி, உங்களை எனக்கு ஆரம்பத்திலிருந்தே மிகவும் பிடிக்கும் என்றான். அப்போது சிவா அம்மா, நீயும் ஒன்றும் குறையில்லை என்று சொன்னாள். அப்போது ரவி, ஆன்ட்டி, உங்களுக்கு எவ்வளவு வயதாகியும் இவ்வளவு அழகாகவும் இளமையாகவும் எப்படி இருக்கிறீர்கள் என்று அவன் கேட்டான். அதற்கு சிவாவின் அம்மா, என்ன பேசுகின்றாய், நான் இன்னும் உனக்கும் இளமையாகத்தான் தெரிகின்றேனா என்றார். உடனே உண்மையில் ரவி சிவாவின் அம்மாவை தன் பக்கம் ஈர்க்க முழு முயற்சியையும் செய்து கொண்டிருந்தான். அவனுடன் எல்லா விஷயங்களையும் செய்வதற்காக சிவாவின் அம்மாவுக்கு ரவி என்ன விரும்புகின்றாய் என்பது சிறிதும் தெரிந்திருக்கவில்லை. அப்பொழுது ரவி, ஆன்ட்டி, ஒரு விஷயம் சொல்லுங்கள். உங்கள் கணவர் இறந்து இரண்டு வருடங்கள் ஆகிவிட்டனர். உங்களுக்கு ஒருபோதும் அந்த ஆசைகள் எல்லாம் தோன்றவில்லையா என்று கேட்டான். பின்பு அவளும் எதுவும் பேசாமல் சிறிது நேரம் அமைதியாகவே இருந்தாள். அதன் பிறகு சிவாவும் ஊருக்கு சென்றிருக்கின்றான். அவன் வந்த பிறகு எதுவா இருந்தாலும் பேசிக்கலாம். சிவாவின் அம்மா, உன் பேச்சிலிருந்தே நீ என்னிடம் ஏதோ ஒன்று எதிர்பார்க்கின்றாய் என்று எனக்கு தோன்றுகின்றது. அப்போது சிவாவின் அம்மாவின் பேச்சை கேட்டு ரவி அமைதியாகி விட்டான். அப்போது சிவாவின் அம்மாவிற்கு ரவி அவனுடன் அந்த விஷயங்களை எல்லாம் செய்ய நினைக்கின்றான் என்பது புரிந்தது. அதனால்தான் இன்று அவன் அவனிடம் இப்படி பேசுகின்றான். அப்பொழுது ரவி தன் மொபைல் போனில் ஒரு வீடியோவை பார்க்க ஆரம்பித்தான். அப்போது சிவாவின் அம்மாவும் அவனுடன் அந்த வீடியோவை பார்க்க ஆரம்பித்தாள். உடனே ரவி, ஆன்ட்டி, வீடியோவில் நடப்பதையெல்லாம் நிஜமாகவே நடக்குமா என்று கேட்டான். அதற்கு சிவா அம்மா, உனக்கு தெரியாதா, இவையெல்லாம் நிஜமாகவே நடக்கும், அதுவும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்றான். இருவரும் மிகுந்த கவனத்துடனே அப்போது வீடியோவை பார்த்து கொண்டிருந்தனர். அந்த நேரம் பார்த்து அப்போதுதான் சிவா தன் அத்தையின் வீட்டிலிருந்து திரும்பி வந்தான். அவன் தன் தாயையும் நண்பனும் ஒரே நேரத்தில் ஒரு வீடியோவை உற்று பார்த்து கொண்டிருந்ததை பார்த்த உடனே ரவி மற்றும் சிவாவின் தாயும் அந்த வீடியோவை பார்ப்பதில் மூழ்கி இருந்தனர். அப்போது சிவா உள்ளே வந்ததை அவர்கள் கவனிக்க கூட இல்லை. அப்பொழுது ரவி சிவாவை பார்த்துவிட்டு உடனடியாக தன் மொபைலை அணைத்து விட்டான். சிவா வந்து ரவி மற்றும் தன் தாயிடமோ எதுவும் சொல்லாதது ஆச்சரியமாகத்தான் இருந்தது. ஏனென்றால் ரவியும் சிவாவும் ஒரே ரயில் பயணத்தின் போது சந்தித்தனர். அந்த ரயிலில் சிவா தன் தாயுடன் அமர்ந்திருந்தான். திரும்பி வந்து கொண்டிருந்தான். அப்போது சிவாவும் அவனது தாயும் அமர்ந்திருந்த அதே இருக்கைக்கு எதிரே அப்போது ரவி அமர்ந்திருந்தான். ரவிக்கு ஒரு பத்தொன்பது வயது இருக்கும். சிவாவுக்கும் அதே வயதுடையவன்தான். பயணத்தின் போது ரவி சிவாவின் தாயை உற்று நோக்கி கொண்டிருந்தான். ஏனெனில் சிவாவின் தாய் பார்ப்பதற்கு மிகவும் அழகாகவும் இளமையாகவும் இருந்தாள்.
அப்போது சிவாவின் தாயை பார்த்ததும் ரவி மனதில் சில எண்ணங்கள் எல்லாம் தோன்ற ஆரம்பித்தனர். அதன் பிறகு ரவி சிவாவிடம், நீங்க எங்கே போகின்றீர்கள் என்று கேட்க, அதற்கு சிவா, நான் மதுரைக்கு போகின்றேன் என்றான். உடனே ரவி, நானும் அங்குதான் போகின்றேன், அப்படியானால் நமக்கு நல்ல துணையாகவே இருக்கும் என்றான். அதற்குள் சிவாவின் தாய் ரவியிடம், மதுரையில் நீங்க எங்கே வசிக்கின்றாய் என்று கேட்டாள். உடனே ரவி தன் முகவரியை சொன்னவுடன் இருவரும் அதிர்ச்சி அடைந்தனர். ஏனென்றால் சிவாவின் வீடும் அங்குதான் இருந்தது. இப்பொழுது ரவி வேலை இன்னும் எளிமையாகி விட்டது. அவன் பயணம் முழுவதும் சிவாவின் தாயுடன் பேசிக் கொண்டிருந்தான். அடுத்த நாள் அவர்கள் அனைவரும் தங்கள் வீட்டிற்கே சென்றனர். அப்போது சிவா ரவி நல்ல நண்பர்களாகிவிட்டனர். இருவரும் உறவினராகவே ஆகிட்டனர். அப்போது ரவி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சிவாவின் வீட்டிற்கு செல்லுவான். ஒரு நாள் காலை அவன் சிவா வீட்டிற்கு சென்றான். அப்பொழுது சிவா அவனை பார்த்து, ரவி, காலையில் இங்கு உனக்கு இங்கே என்ன வேலை என்று கேட்டான். அவன், இல்லை, நான் சும்மா தான் நடந்து வந்து கொண்டிருந்தேன் என்றான். அப்போது சிவா அவனை தன் வீட்டிற்குள் அழைத்து சென்றான். அதே நேரத்தில் சிவா தாய் குளித்துவிட்டு குளியல் அறையிலிருந்து வெளியே வந்தாள். அப்பொழுது ரவி சிவாவின் தாயை பார்த்து கொண்டே இருந்தான். உடனே சிவா தன் தாயிடம், அம்மா, ரவி வந்திருக்கின்றான், பாருங்கள் என்று சொன்னான். அதற்கு அவனது அம்மா, சரி, நீங்கள் உட்காருங்கள், நான் இதோ வருகின்றேன் என்று சொல்லிவிட்டு அவன் அறையை விட்டு வெளியேறினார். பின்பு சிவா அம்மா அறைக்குள் செல்வதை ரவி உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தான். ஆனால் ரவி தனது அம்மாவை தவறான கண்ணோட்டத்தில் தான் பார்க்கிறான் என்பது சிவாவிற்கு சிறிதுமே தெரியவில்லை. அப்பொழுது ரவி, சிவா, உன் அப்பா எங்கே இருக்கின்றார் என்று கேட்டான். அப்பொழுது அதற்கு சிவா மிகவும் சோகமாக, எனது அப்பா இரண்டு வருடங்களுக்கு முன்பு என்னையும் என் அம்மாவையும் விட்டுவிட்டு இந்த உலகத்தை விட்டே போய்விட்டார் என்று சொன்னான். உடனே ரவி இதை கேட்டவுடன், உனக்குள் இன்னும் மகிழ்ச்சிதான், அத்தையுடன் ஜாலியாக இருப்பதற்கு வழி முழுவதுமாக தெளிவாகிவிட்டது என்று அவன் நினைக்கவும் ஆரம்பித்தான். உடனே சிவா, ரவி, இங்கே இரு, நான் உனக்கு கடையிலிருந்து ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி வருகின்றேன் என்று சொல்லிவிட்டு அவன் கூல்ட்ரிங்க்ஸ் வாங்க சென்றிருந்தான். சிவா தன் அம்மா அறையிலிருந்து வெளியே வந்தாள். அப்பொழுது ரவி அவளை பார்த்து, அப்போது ரவியின் அம்மா சிவா எங்கே போனான் என்று கேட்டான். உடனே அதற்கு ரவி அவன் கடைக்கு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்க போயிருக்கின்றான் என்று சொன்னான். உடனே அப்பொழுது ரவி, ஆன்ட்டி நீங்கள் மிகவும் அழகாக இருக்கிறீர்கள் என்று சொன்னான். அதை கேட்டு சிவா அம்மா புன்னகைத்து, அதனால்தான் என்னை திரும்ப திரும்ப பார்க்கின்றாயா என்று கேட்டாள். உடனே ரவி, ஆன்ட்டி நான் உங்களை மட்டும்தான் பார்க்கின்றேன் என்று உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்டான். அதற்கு சிவாவின் அம்மா, மகனே இந்த விஷயத்தில் நீ இன்னும் குழந்தை என்று சொன்னாள். எனக்கு தெரியும் சிவாவுடன் நீ ஏன் நட்பு கொண்டாய் என்று, ஏன் என்று வீட்டிற்கு அடிக்கடி வருகின்றாய் என்று. உண்மையில் ரவி மனதில் என்ன நடந்து கொண்டிருந்தது என்பதை சிவாவின் அம்மா புரிந்து கொண்டனர். பின்பு அவள் எல்லா விஷயங்களையும் ரவியிடம் சொன்னபோது அப்போது ரவி அதிர்ச்சி அடைந்தான். அப்பொழுது சிவாவுடைய அம்மா, நீ என்ன நினைக்கின்றாயோ அதுதான் எனக்கும் தோன்றுகின்றது. ஆனால் இப்பொழுது சிவா வளர்ந்து விட்டதால் நான் இதை பற்றியெல்லாம் கவனம் செலுத்த விரும்பவில்லை என்றாள். உடனே அவளும் இப்படி இருப்பது உங்களுக்கு கொஞ்சம் வருத்தமாக இல்லையா என்று கேட்டான். உடனே ரவி கேட்டதனால், ஆன்ட்டி நான் இந்த விஷயத்தை சிவாவிடம் ஒருபோதும் சொல்ல மாட்டேன் என்றான். அப்போது சிவாவின் அம்மா, சரி, சரியான நேரம் வரும்பொழுது இதை பற்றி சிந்திப்போம், இப்பொழுது இந்த விஷயத்தை விட்டுவிடு என்று சொன்னான். உடனே சிவாவின் அம்மாவும் இப்படியே இந்த விஷயத்தை செய்ய ஒப்புக்கொண்டார்கள். பிறகு ஏனென்றால் அவள் இன்னும் முழுமையாக இளமையாகவே இருந்தாள். மெதுவாக இரண்டு மாதங்களும் கடந்து விட்டனர். இந்த நேரத்தில் அப்போது ரவி சிவாவின் அம்மாவும் ஒருவருக்கொருவர் நிறைய மகிழ்ச்சியாகவே இருந்தனர். பின்பு சிவா வீட்டிற்கு வெளியே இருக்கும்போது அவனது அம்மா ரவி தனது வீட்டிற்கு அழைப்பார். அவர்கள் இருவரும் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்பது அவர்களுக்கு கூட தெரியவில்லை. அதன் விளைவு இவ்வளவு பயங்கரமாக இருக்கும் என்று கூட தெரியாமல் மெதுவாக ரவி தான் எப்படி ஒரு சகதியில் சிக்கிக் கொண்டான் என்பதை உணர்ந்தான். அங்கிருந்து வெளியேறுவது மிகவும் கடினம். சிவாவின் அம்மா இப்பொழுது ரமேஷை விட்டுவிட மறுத்துவிட்டனர். ஏனென்றால் சிவாவின் அம்மா ரமேஷை திருமணம் செய்து கொள்ள விரும்புகின்றனர். ஒரு நாள் சிவா அம்மா ரவியை தன் வீட்டிற்கு அழைத்தாள். அப்போது ரவி அவள் வீட்டிற்கு சென்றவுடன், இப்பொழுது நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும், ஏனென்றால் ரவி, ஆன்ட்டி உங்களுக்கு பைத்தியம் பிடித்து விட்டதா? நமக்கிடையே நடந்தது ஒரு தற்செயலான நிகழ்ச்சிதான், வேறு ஒன்றுமே கிடையாது. நாம் இதையெல்லாம் நிறுத்திவிட வேண்டும் என்றான். உடனே சிவாவின் அம்மாவும், அப்படியானால் நீ என் உணர்வுகளுடன் விளையாடி கொண்டிருந்தாயே என்றாள். உடனே ரவி, நமக்கிடையே நடந்ததில் உங்களுக்கும் சம்மதம் இருந்தது, நான் தனியாக எதுவுமே செய்யவில்லை என்றான். இதற்கிடையில் சிவாவின் அம்மா ரமேஷை இழுத்து ஒரு அறையும் மறைந்தாள். அதே சமயம் சிவா அங்கே வந்து விட்டான். தன் அம்மா ரவி அடித்ததை அவன் பார்த்து விட்டான். உடனே ரவி ஏதோ ஏதாவது ஒன்று சொல்வதற்கு முன் இங்கு இருந்து கிளம்பிவிடு என்று கூறினாள். பின்பு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. உன் நண்பன் தன் வரம்பை மறந்து தன் மேல் கையை வைக்க தொடங்கிவிட்டான். சிவா கோபமாக ரவியை பார்த்தான். உடனே ரவி, இல்லை நண்பா, உன் அம்மா சொல்வதெல்லாம் பொய். மாறாக அவள் என்னை திருமணம் செய்து கொள்ள சொல்லி கட்டாயப்படுத்துகின்றாள். நான் மறுத்தவுடன் என்னையே உன்னிடம் மாட்டி விடுகின்றாள் என்றான். இதற்கிடையில் சிவா எதையும் யோசிக்காமல் அப்போது ரவி ஒரு அறையை அறைந்தான். அதன் பிறகு ரவி கோபமாக அங்கிருந்து சென்று விட்டான். பிறகு ஒரு நாள் அப்போது சிவாவின் அம்மா சிவாவிற்கு போன் செய்தாள். அவள், நீ என் பேச்சை கேட்டிருந்தால் உனக்கு எதுவுமே நடந்திருக்காது, அவமானமும் ஏற்பட்டிருக்காது. அவள் இன்னும் என் பேச்சை கேட்டதனால்தான் எல்லாவற்றையும் சரி செய்வதற்காக சொல்லிக் கொண்டிருந்தாள். அவள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று சிவா அவள் முன் வந்தான். அப்போது சிவாவை கண்டவுடன் அவன் அம்மா உடனே போனை வைத்து விட்டாள். அப்போது சிவா, என் நண்பன் சொன்னது சரிதான், எல்லாத்துக்கும் குற்றமும் உன்னுடையதுதான். ஆனால் உன் பேச்சை கேட்டு நான் என் நண்பனை அடித்தேன். அவன் என்னுடையவன் பேசுவதை நிறுத்திவிட்டான் என்றான். உடனே சிவாவின் அம்மா, மகனே, நீ தவறாக புரிந்து கொண்டாய் என்றாள். அப்போது சிவா, முன்புதான் தவறாக புரிந்து கொண்டேன், ஆனால் இப்பொழுது இல்லையே என்று கோபமாக வீட்டை விட்டு சென்றான். அவள் ஆழ்ந்த அழத் தொடங்கிய போது தன் செயலுக்காக வருந்தினாள். உடனே ரவி போன் செய்து மன்னிப்பு கேட்க ஆரம்பித்தாள். உடனே என் மகனை நின்று அவன் வீட்டை விட்டு போகின்றான் என்றாள். அப்போது ரவி, இதையெல்லாம் உன்னால் தான் நடந்தது, இப்பொழுது நீ சமாளித்துக்கொள் என்று சொல்லி தன் போனை அணைத்து விட்டான். அப்போது சிவாவின் அம்மா உட்கார்ந்து அழ ஆரம்பித்தாள். மாலை சுமார் ஆறு மணி அளவில் ரவி அவன் வீட்டிற்கு வந்தான். அவனும் அப்போது சிவாவும் இருந்தனர்.
சிவாவின் அம்மாவும் அவர்கள் இருவரையும் பார்த்து அழுது கொண்டே ஓடி சென்று அப்போது சிவாவை அணைத்து கொண்டாள். உடனே ரவி, ஆன்ட்டி, நான் நிறைய புரிய வைத்து அழைத்து வந்திருக்கிற வந்திருக்கின்றேன். முன்பு நடந்த அனைத்தையும் மறந்து ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்குவோம் என்றான். அப்பொழுது அவங்கள், ஆம், நான் அனைத்தையும் மறந்து விடுவேன். என் மகன் வந்து விட்டான். எனக்கு வேறு எதுவுமே தேவையில்லை என்றாள். உடனே பழைய விஷயங்களை எல்லாம் மறந்து தன் மகனுடன் ஒரே நல்ல வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தாள். எனவே நண்பர்களே, இந்த கதை பிடித்திருந்துச்சு அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்க. நன்றி.